அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இன்று நாம் மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். இந்த ஒரு விஷயத்தை நாம் கவனிக்கவில்லை என்றால் அது நமது உடல் நலத்திற்கு பெரிய தீங்கு விளைவிக்கலாம். ஒருவேளை மரணம் கூட ஏற்படலாம். அது என்ன விஷயம்? காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய ஆனால் மிகவும் அவசியமான ஒரு விஷயம். ஆனால் நம்மில் பலரும் இதை பற்றி நினைப்பதில்லை, கவனிப்பதில்லை அல்லது இதன் முக்கியத்துவத்தை இதுவரை புரிந்து கொள்ளவில்லை. நாம் சற்று யோசிப்போம். இரவு நாம் தூங்கும்போது நமது கைகள் எங்கெல்லாம் சென்றிருக்கும்? அதை பற்றி நமக்கு எந்த தகவலும் இல்லை. சில சமயங்களில் நமது கைகள் பல இடங்களை தொட்டிருக்கலாம். ஒருவேளை பல்லி, பிற பூச்சிகள் அல்லது நோய்க்கிருமிகளை பரப்பும் உயிரினங்கள் நமது கைகளில் வந்திருக்கலாம். அவற்றின் மலம், உடல் அல்லது எச்சில் கூட நமது கைகளில் ஒட்டியிருக்கலாம். இது மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் இத்தகைய நோய்க்கிருமிகள் நமது உடலில் நுழைந்தால் தீவிரமான உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். அதனால்தான் முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிக தெளிவாக கூறியுள்ளார்கள். காலையில் தூக்கத்தில் இருந்து எழுந்தவுடன் உங்கள் இரு கைகளையும் முன்கைகளையும் உள்ளங்கைகளையும் 3 முறை கழுவ வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் நாம் எதையும் செய்யக்கூடாது. உதாரணமாக, நாம் பிரஷ் எடுக்கக்கூடாது, வாய்க்கு கையை எடுத்து செல்லக்கூடாது, பேஸ்ட் எடுக்கக்கூடாது. பெண்கள் என்றால் மாவு பிசையக்கூடாது, உணவு சமைக்கக்கூடாது, உணவில் கையை வைக்கக்கூடாது. அதேபோல் கண்களுக்கு கையை எடுத்து செல்லக்கூடாது. இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. ஏன் இந்த விஷயம் இவ்வளவு முக்கியமானது? ஏனெனில் இரவு முழுவதும் நமது கைகள் எங்கெல்லாம் சென்றிருக்கும் என்று நமக்கு தெரியாது. முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது போல நமது கைகளில் நோய்க்கிருமிகள் ஒட்டியிருக்கலாம். உதாரணமாக பல்லி போன்ற உயிரினங்கள். பல்லியின் உடல், மலம் அல்லது எச்சில் நமது கைகளில் பட்டால் அது விஷத்தை பரப்பக்கூடியது. இது நமது உடலில் நுழைந்தால் அது தீவிரமான நோய்களுக்கு காரணமாகலாம். ஆகவே அனைவரும் இந்த ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் நமது இரு கைகளையும் 3 முறை நன்றாக கழுவ வேண்டும். இது ஒரு எளிய விஷயம்தான், ஆனால் இது நமது உடல் நலத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பழக்கத்தை நமது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக்க வேண்டும். இதை நமது குடும்ப உறுப்பினர்களுடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த அறிவு அனைவருக்கும் பயனுள்ளது. நம் அனைவருக்கும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்க அல்லாஹ் அருள் புரியட்டும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் பகிரவும் மறக்காதீர்கள். மேலும் பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.